பெண்கள் நாடகங்களில் நடிக்க முன்வராத காலம் அது. அதனால்தான் அப்போது பல நாடகங்களில் ஆண்களே பெண்கள் வேடத்தில் நடிப்பார்கள். ஆனால் பிரேமாவதி என்கிற 17 வயது பெண் எம்.ஆர். ராதாவுக்கு ஜோடியாக நடிக்க வந்தார். அவர் மீது காதல் கொண்ட எம்.ஆர். ராதா அவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு பிறந்த குழந்தைக்கு தமிழரசன் என பெயர் வைத்தனர். சில வருடங்களில் அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு எம்.ஆர். ராதாவின் குழந்தை மரணமடைந்தது. அது நடந்த சில நாட்களில் பிரேமாவதியும் அம்மை நோயால் மரணமடைந்தார். தனது ஆசை குடும்பம் தன்னை விட்டு போனதை எம்.ஆர். ராதாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் இருவரையும் புதைத்த இடத்தில் 40 அடியில் ஒரு ஸ்தூபியை கட்டி அவர்களுக்கு நினைவு சின்னம் அமைத்தார். கோவையிலிருந்து பாலக்காடு செல்லும் வழியில் ஆற்றுப்பாலத்தை கடந்து சென்றால் இருக்கும் இந்து மயானத்தில் இப்போதும் அந்த நினைவு சின்னத்தை பார்க்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. Okay friends.